Tamil Nadu veterinary and animal sciences university கீழே department of veterinary preventive medicine, அதாவது மெட்ராஸ் வெட்டினரி காலேஜில் இருக்கக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப்புக்கான வாக்கின் இன்டர்வியூ நோட்டீஸ் வெளியிட்டிருக்காங்க. இதற்கான இன்டர்வியூ டேட் வந்து 9/9/2024. இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் council of scientific and industrial research CSIR project கீழே இருக்கக்கூடிய ஒரு பணியிடம் தான் இது. இது வந்து மெட்ராஸ் வெட்டினரி காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு ஃபண்டட் ப்ராஜெக்ட், சரிங்களா? போஸ்டோடைய பேர் வந்து ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ. ஒரு வேக்கன்சி இருக்குது. Pathogenomics and characterisation of locally isolated canine distemper virus அப்படின்றது தான் ப்ராஜெக்டோடைய டைட்டில். எந்த டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா department veterinary preventive medicine, Madras veterinary college, சென்னையில் இருக்கக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் வேகன்சி இருக்குது. ப்ராஜெக்ட் டென்யூரை பொறுத்த வரைக்கும் 3 வருடம் வந்து இந்த ப்ராஜெக்ட் இருக்குது. அப்போ உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ணக்கூடிய ஜேஆர்எஃப்க்கும் பார்த்தீங்கன்னா 3 வருடம் இருக்கும். ப்ராஜெக்ட் வந்து ப்ராஜெக்ட் இன்வெஸ்டிகேட்டர், கோ இன்வெஸ்டிகேட்டர் கூட அவங்க ப்ராஜெக்டில் ஃபண்டட் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு இதுதான் வந்து இந்த ப்ராஜெக்டுடைய டிஸ்கிரிப்ஷன். பிஎஸ்சி 4 வருட கோர்ஸ் முடித்தவர்கள் அப்ளை பண்ணலாம். அல்லது பிஃபார்ம் பேச்சுலர் இன் ஃபார்மசி முடித்தவர்கள், அல்லது எம்பிபிஎஸ் முடித்தவர்கள், வெட்டினரி சயின்ஸில் பேச்சுலர் டிகிரி முடித்தவர்கள், இன்டகிரேட்டட் பிஎஸ்சி எம்எஸ்சி முடித்தவர்கள் அல்லது எம்எஸ்சி முடித்தவர்கள், பிஇ பிடெக் முடித்தவர்கள் அல்லது ஈக்குவலண்ட்டான எனி டிகிரி முடித்தவர்கள் அப்ளை பண்ணலாம். மினிமம் 55% மார்க்ஸ் இருக்கணும். அதே மாதிரி நெட்டு அல்லது கேட் டெஸ்ட்டு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசேபிள் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் செல் கல்ச்சர், வைரஸ் ப்ரோக்ராம், இது மாதிரியான மாலிகுலர் டயக்னோஸ்டிக் டெக்னிக், இது மாதிரியான துறைகளில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 28 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். அப்பர் ஏஜ் லிமிட்லும் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதாவது 28 ப்ளஸ் ஒரு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் உண்டு. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமன் கேண்டிடேட்டுக்கு, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு, ஓபிசி கேண்டிடேட், ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்ட் கேண்டிடேட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 28 ப்ளஸ் ஒரு 5 வருடம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு, சரிங்களா? ப்ராஜெக்டுடைய ஃபெலோஷிப்புக்கான ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோவுக்கான அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 37,000 ரூபாய் பெர் மந்த்து ஃபெலோஷிப், அதாவது ஸ்டைஃபண்ட் மாதிரி கொடுப்பாங்க. ப்ளஸ் ஹெச்ஆர்ஏவும் வந்து உங்களுக்கு உண்டு, அதாவது ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸும் வந்து உங்களுக்கு உண்டு CSIR guidelines படி. இதற்கான இன்டர்வியூ என்னைக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9/9/2024 10 மணிக்கு நடக்கும். இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பியூர்லி டெம்ப்ரரி பேசிஸில் 3 வருடம் இருக்கும். இதற்கு அப்புறம் ப்ராஜெக்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் 3 வருடம் மேலே இருந்ததுனாலும் அது வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த ஜாப் வந்து இருக்கும், சரிங்களா? Interested and eligible candidate biodata fill பண்ணிவிட்டு டேரெக்டாக வாக்கின் இன்டர்வியூக்கு department veterinary preventive medicine, Madras veterinary college, சென்னைக்கு நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸோட போகணும். வாக்கின் இன்டர்வியூ டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும். ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்க்கு 9/9/2024 10 மணிக்கெலாம் நீங்கள் வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸோட, அதாவது ஏஜுக்கான supporting document, qualification proof, ID proof, experience, இது மாதிரி என்னென்னலாம் நீங்கள் வந்து கிளைம் பண்ணுறீங்களோ அதற்கான எல்லா சர்டிஃபிகேட்ஸும் எடுத்துகிட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு போகலாம். 1 ஹவர் டியூரேஷனில் உங்களுக்கு வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் MCQ மாதிரி ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். ரிட்டன் எக்ஸாமை கிளியர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டுக்கு இன்டர்வியூ நடக்கும். சரிங்களா? இதற்கான கேண்டிடேட் ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் வந்து எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. டிஏடிஏ கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு. இதுதான் வந்து அப்ளிகேஷனு. இந்த அப்ளிகேஷன் ப்ளஸ் உங்களுடைய பயோடேட்டா வந்து எடுத்துகிட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து இன்டர்வியூக்கு போகலாம். உங்களுடைய பேர், date of birth, gender, age, nationality, father's name, communication address, mobile number, email ID, உங்களுடைய education qualification, bachelor degree, master degree, additional qualification இதாக இருக்கா, UGC, CSIRல, ICARல நெட்டு, கேட் ஏதாவது கிளியர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதையும் மென்ஷன் பண்ணணும். பேப்பர் பப்ளிகேஷன் இருந்ததுன்னா அதையும் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஹைஃபன் போட்டுக்கோங்க. கீழே சைன் பண்ணிக்கோங்க. இதற்கு எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் ஒரு செட்டு ஜெராக்ஸோட நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூக்கு போகலாம். சரிங்களா? இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள், டேரெக்டாக இன்டர்வியூக்கு போய் அட்டன் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இந்த பணியிடத்திற்கு எலிஜிபிள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.